வீடியோவில் நான் மகிழ்ச்சிகரமான செய்தியெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கலைங்க. உள்ளபடியே இந்த மணல் மாஃபியா விஷயத்தில் நடந்த இந்த இறுதியான விஷயம் எனக்கு வருத்தத்தை கொடுக்குது தான். என்ன பண்ணுறது, இதுதான் நடக்குது. நடந்த விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியும். அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். நம்ம என்ன பேச போகிறோம், இடி அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டு தமிழகத்தோட அந்த மணல் மாஃபியா விஷயத்தில் மிகப்பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. நிச்சயமாக தமிழக அரசியல் களத்தில் இந்த மணல் மாஃபியா விஷயத்தினால பல பேர் கைது செய்யப்படுவாங்க, பல பேர் சிறையில் அடைக்க போகிறாங்கன்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த விஷயத்தில் இடி எடுத்த அடுத்தடுத்த ஸ்டெப்புகள் தோல்வியில் முடிஞ்சிருக்கு. ரொம்ப ஈஸியாக அந்த வழக்குலேருந்து இந்த மணல் மாஃபியாவை சேர்ந்தவங்களாம் வெளியே வந்துட்டாங்க. இதுதான் நான் அந்த வீடியோவில் சொல்ல வர்றது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி நடக்குது. அந்த செய்தியை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணால் ரிசல்ட் இப்படி தான் வருது. இந்த இடி விஷயத்தில் இவங்கெல்லாம் எப்படி வெளியே வந்தாங்க, என்ன ஆதாரங்களை சப்மிட் பண்ணாங்க, எந்த மாதிரி வாதத்தை வச்சாங்க, எப்படிப்பா அது நடந்துச்சு அப்படிங்கிறத அந்த வீடியோ நெடுகிலும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போவோம். முதல் விஷயம் மக்களே, கடந்த ஒரு மாதம் முன்னாடி இடி நம்மள்ட்ட என்ன சொன்னுச்சு, என்ன விஷயத்தை கண்டுபிடிச்சதா சொன்னுச்சு? அதாவதுங்க, மணல் மாஃபியா விஷயத்தில் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு. அனுமதிக்கப்பட்ட பரப்பளவை தாண்டி எல்லா இடத்துலையும் மண்ணள்ளி இருக்காங்க. எல்லா இடத்துலையும் மண்ணள்ளி கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபா சம்பாதிச்சிருக்காங்க. நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபா சம்பாதிச்ச அவங்க அரசு பதிவேட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாற்பத்தி ஏழு கீழே தான், அதாவது நாற்பத்தி ஏழு கோடி கீழே தான் சம்பாதிச்சதா சொல்லியிருக்காங்க. அதாவதுங்க, மண் அனுமதிக்கப்பட்ட அளவை தாண்டி அள்ளி அவ்வளவு சம்பாதிச்சு சம்பாதிச்ச தொகையில் ஒரு சதவீதத்துக்கு கீழே தான் அரசுக்கு கணக்கு காமிச்சுவிட்டு மிச்ச தொண்ணூத்தொம்பது சதவீத பணத்தை வேற யாரோ சூறையாடி இருக்காங்க, வேற யாரோ கைப்பற்றிருக்காங்க, வேற யார் பாக்கெட்டுக்கோ போயிருக்கு அப்படின்னு சொல்லி அதிர்ச்சிகரமான தகவலை இடி மட்டும் சொல்லலை, கான்பூரோட ஐஐடியோட அந்த தொழில்நுட்ப பிரிவும் சேர்ந்து இந்த ரிசர்ச்சை பண்ணி நம்மள்ட்ட சொன்னாங்க. நிச்சயமாக நமக்கு என்ன தோணுச்சு, யார் சம்மந்தப்பட்டவங்க இந்த ஊழலை பண்ணியிருந்தாலும் தூக்கி உள்ளே போடுங்க, யாராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் நமக்கு தோணுச்சு. ஏன்னா ஊழல் பண்ணலாங்க, ஆனால் ஏற்றுக்கக்கூடிய அளவில் ஊழல் பண்ணணும். தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஊழல் பண்ணிட்டு ஒரு சதவீதத்துக்கு கீழே அரசு கணக்காமிச்சு அதுலேருந்து தொண்ணூத்தொம்பது மடங்கு பணத்தை பாக்கெட்டில் போட்டுக்கிறது எந்த அளவு ஊழல் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுச்சு. பட்டு இடியோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டவங்க ஈஸியாக வெளியே வந்துட்டாங்க. அடுத்த கட்டமாக இடி என்ன பண்ணுச்சு, ரெண்டு பேருக்கு சம்மன் அனுப்பிச்சிச்சு. அதாவது ரெண்டு குரூப்புக்கு சம்மன் அனுப்பிச்சிச்சு. ஒன்று, பத்து மாவட்ட கலெக்டர்கள், நீர்வளத்துறையோட மூத்த அதிகாரிகள் உட்பட சில பேருக்கு சம்மன் அனுப்பிச்சாங்க. இது நம்பர் ஒன்னா. நம்பர் டூ யாருக்கு சம்மன் அனுப்பிச்சாங்க, சந்தேகப்படக்கூடிய மணல் அதிபர்களுக்கு சம்மன் அனுப்பிச்சாங்க. இங்கே முதல் விஷயமா அந்த பத்து கலெக்டர்கள், நீர்வளத்துறையோட அதிகாரிகள் இந்த சம்மனை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணாங்க, நேரடியாக கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போய் மனு போட்டாங்க. அமலாக்கத்துறை அந்த அதிகாரிகள் உட்பட ரெண்டு பேருக்கும் நடுவில் அந்த நீதிமன்ற வாதங்கள் போணுச்சு. இதில் இந்த நீதிமன்றத்தில் இந்த கலெக்டர்கள் சம்பந்தப்பட்ட உங்க வழக்கறிஞர்கள் என்ன வாதத்தை முன் வச்சாங்க, முதல்ல என்ன வாதத்தை முன் வச்சாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பத்து மாவட்ட கலெக்டருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. சம்மனில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்கள் மாவட்டத்தில் எத்தனை எத்தனை மண் குவாரி இருக்கோ அந்த மண் குவாரி சார்ந்த தகவல்கள் அத்தனையுமே நீங்கள் எடுத்துட்டு வாங்க.
எவ்வளோ அனுமதிக்கப்பட்ட அளவில் மண் அள்ளணும், எவ்வளோ மண் அள்ளியிருக்காங்க, இது வரைக்கும் முறைகேடு சம்மந்தப்பட்ட எதுவும் தகவல் உங்கள்கிட்ட இருக்கா, எது இருந்தாலும் நீங்கள் எடுத்துட்டு நேரடியாக ஆஜராகுங்கன்னு சொல்லி சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த சம்மனே முதல்ல தெளிவு கிடையாது. பத்து மாவட்ட கலெக்டருக்கு சம்மன் அனுப்பி விசாரணை பண்ண போகிறோம். இந்த மாவட்ட கலெக்டர்கள் என்ன குற்றச்சாட்டை மையப்படுத்தி உங்களுக்கு இந்த சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. பேசிக்கான இன்ஃபர்மேஷனே இல்லாமல் உங்கள் மாவட்டத்தில் எத்தனை மண் குவாரி இருக்குது, எத்தனை மண் குவாரியில் என்னென்ன மாதிரி மண் அள்ளிக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ அனுமதிச்சிருக்கீங்க, எவ்வளோ அனுமதிக்கலை, ஏதாவது முறைகேடு வழக்குகளை பதிவு செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு அரசு அதிகாரியை எப்படி கூப்பிட முடியும்? என்ன குற்றச்சாட்டுக்கு இவங்களை சம்மன் அனுப்பிச்சு கூப்பிடுறீங்க? அந்த குற்றச்சாட்டே முதல்ல தெளிவாக இல்லை. இந்த விஷயத்தில் என்ன முறைகேடு இருக்குன்னு சொல்லி அமலாக்கத்துறைக்கே தெளிவான புரிதல் இல்லை. புரிதல் இல்லாமல் கலெக்டர்களை அவங்க பணி சார்ந்த விஷயத்தை செய்ய விடாமல் அமலாக்கத்துறை தடுக்குது அப்படிங்கிற வாதத்தை முதல்ல முன் வச்சாங்க. ரெண்டாவது, ஒரு வழக்கோட குற்றவாளியோ அல்லது சாட்சியோ கலெக்டர் கிடையாது. கலெக்டர் அப்படிங்கிறவங்களோட துறை சார்ந்த நடவடிக்கையிலே அவங்க இருப்பாங்களே தவிர உத்தரவு உத்தரவை நடைமுறைப்படுத்துவாங்களே தவிர அவங்க குற்றவாளியாகவும் சாட்சியாகவும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டாவது வாதத்தை முன் வச்சாங்க. இந்த மாதிரி பல வாதங்களை முன் வச்சு கலெக்டர்களுக்கு அனுப்பப்பட்ட சம்மனை இடைக்கால தடையை வாங்கி, அதாவது நீதிமன்றத்தில் தடை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க, இடைக்கால தடை, அதை நம்ம வந்து நிரந்தர தடையாக தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த தடை உத்தரவு வாங்கி கலெக்டர் யாருமே, அதாவது தமிழக அரசு அதிகாரிகள் யாருமே இடி விஷயத்தில் போயிட்டு உட்காந்து அந்த பதில் சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையை தமிழ்நாடு அரசு உருவாக்கி கொடுக்கல, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த சம்மன் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. கலெக்டர்கள்னால கலெக்டர்கள் மூலியமா எந்த தகவலையுமே இடி இந்த விஷயத்தில் பெற முடியல, இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கு. இடி இந்த விஷயத்தை சட்டவிரோத பணப்பரிமாற்றம் கூட பதிவு செய்யல. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா கனிம வள கொள்ளைன்னு தான் பதிவு செஞ்சிருக்காங்க. அதன் அதிகாரத்தின் அடிப்படையில் அதிகாரிகளை விசாரிக்க முடியாது அப்படிங்கிற அந்த புள்ளியானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இடியால் இந்த விஷயத்தில் அடுத்ததாக எதுவுமே செய்ய முடியல மக்களே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மணல் அதிபர்கள் நிறைய யூடியூப்ல நிறைய தமிழ்ல தான் இவங்க பேர்லாம் நிச்சயமாக வச்சிருப்பாங்க. தொழிலதிபர் திண்டுக்கல் கே ரத்னம், அதுக்கப்புறம் புதுக்கோட்டையை சேர்ந்த ராமச்சந்திரன், சென்னையை சேர்ந்த ராஜ்குமார், இவங்க மூணு பேருக்கு சம்மன் அனுப்பிச்சாங்க. இவங்க மூணு பேரும் ஆக்சுவலாக ஒரே புள்ளியில் இணைவாங்க. எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆர்எஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனோட பங்குதாரர்களாக அந்த மூணு பேர் இருக்காங்க. இந்த மூணு பேருக்கும் சம்மன் அனுப்பிச்சு இடி வந்து ஆஜராக சொன்னாங்க. இந்த மூணு பேர் என்ன பண்ணாங்கன்னா அந்த சம்மன் வந்த பிறகு உடனடியாக போய் ஆஜராகாமல் இந்த சம்மனுக்கு எதிராக கோர்ட்டில் மூணு பேரும் தனித்தனியாக வழக்கு போட்டாங்க. மூணு பேர் போட்ட வழக்கில் இந்த சம்மனுக்கும் இடைக்கால தடை வாங்கிட்டாங்க அந்த மூணு பேருமே. இது எப்படிப்பா? ஓகே, ஒரு அரசு அதிகாரிக்கு ஒரு சம்மன் இடைக்கால தடைனா கூட ஒரு லாஜிக்கலாக எத்திக்கலாக இருக்குது, ஏதோ ஒன்று நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த மூணு பேர் தான் மண்ணள்ளி கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு சொல்லி இடி நம்புது. இடி நம்பி இந்த மூணு பேர் மேலே வந்து நீங்கள் வாங்க, உங்களை பற்றி நாங்கள் விசாரிக்கணும்னு சொல்லி சம்மன் கூப்பிடுது. இதுக்குள்ளே ஏன்பா நீதிமன்றம் வந்து இடைக்கால தடை விதிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மூணு பேரும் என்ன மாதிரி வாதங்களை வச்சு இந்த இடைக்கால தடையை வாங்கியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி, அதாவதுங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நாலு எஃப்ஐஆர் வந்து மணல் கொள்ளை சம்மந்தப்பட்ட எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நாலு எஃப்ஐஆரில் எங்கேயாவது ஒரு இடத்துல எங்கள் பேர் இருக்குதா?
இந்த மணல் குவாரியில் இவ்வளோ பெரிய மோசடி நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, நடந்திருக்கலாம், நடக்காமல் இருக்கலாம். நாங்கள் தான் மோசடி பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? ஏதாவது இந்த கடந்த கால அனுபவத்தில், கடந்த கால விஷயத்தில் ஏதாவது ஒரு எஃப்ஐஆரில் எங்கள் மூணு பேர் பேர் ஏதாவது ஒன்று இருக்குதா? எதுவுமே இல்லை. மணல் குவாரி நடந்துச்சு, மணல் குவாரி முறைகேடுனா நாங்கள் எப்படி காரணமாக இருக்க முடியும்? யார் யாரோ இருக்கலாம்ல, அவர் இருக்கலாம், இவர் இருக்கலாம், எவ்வளோ பேர் இருக்கலாம். எங்களை எப்படி சந்தேகப்படுறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக சம்மனை குறிப்பில்லை. அதாவது சம்மன் நீங்கள் வாங்கன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்களே தவிர ஏன் வரணும், என்னத்துக்கு வரணும், என்ன விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க, எதுவுமே சொல்லலை. சம்மன் அனுப்பும்போது குற்றச்சாட்டை சொல்லி தான் சம்மன் அனுப்பணும். ஆனால் குற்றச்சாட்டை சொல்லாமல் அந்த சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற வாதத்தை முன் வச்சிருக்காங்க. ரெண்டாவது என்ன விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எங்களை சாட்சியாக கூப்பிட்றாங்களா, சந்தேகிக்கக்கூடிய நபராக கூப்பிட்றாங்களா, எதற்காண்டி எங்களை கூப்பிட்றாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அதில் டீட்டெயிலாக சொல்லாங்க. எங்களை வர சொல்கிறாங்க, ஓகே ஃபைன், எதுக்கு என்னை வர சொல்கிற அப்படிங்கிற கேள்வி கேட்டால், என்னை சாட்சியாக வர சொல்றியா, வேற யாரோ மண் அள்ளியிருக்காங்க, அது சம்மந்தப்பட்ட தகவலை என் மூலியமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களை கூப்பிட்றீங்களா, இல்லை நாங்கள் தான் மண்ணள்ளி இருக்கோம்னு சொல்லி சந்தேகப்படுறீங்களா? ரெண்டு விஷயத்திலுமே அமலாக்கத்துறைக்கு ஒரு தெளிவு இல்லைங்க. தெளிவில்லாத அந்த சம்மனை நாங்கள் எப்படி ஆஜராகிறது? ஊரில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எங்கள் மூணு பேரை மட்டும் கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கான தேவை என்ன இருக்குது? என்ன ஆதாரம் இருக்குது? என்ன மேற்கோள் இருக்குது? நீதிமன்றத்திலேயாவது அமலாக்கத்துறை இந்த விஷயத்தை சொல்ல சொல்லுங்க. சொல்ல சொன்னால் அந்த விஷயம் சரின்னு பட்டா நீதிமன்றம் இந்த மனுவை தள்ளுபடி பண்ணால் நாங்கள் போய் ஆஜராகிறோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, வழக்கு ஆரம்ப கட்ட முகாந்திரத்தில் தாங்க இருக்குது, எல்லாத்தெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. இந்த வழக்கு அடுத்த கட்டம் போகணுன்னா அந்த சம்மனுக்கு சம்மந்தப்பட்ட நபர்கள் ஆஜராகி அவங்க கொடுக்குற தகவல் அடிப்படையில் தான் அடுத்த கட்டம் போக முடியும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. ஸோ அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்ட சம்மன்லையும் அமலாக்கத்துறைக்கு ஒரு தெளிவில்லை, மணல் குவாரி அதிபர்களுக்கு அனுப்பப்பட்ட சம்மன்லையும் அமலாக்கத்துறைக்கு ஒரு தெளிவில்லை. ரெண்டு பேருக்குமே அனுப்பப்பட்ட சம்மன்ல ரெண்டு பேர் மேலேயுமே என்ன குற்றச்சாட்டு அப்படிங்கிறது கிளியர் கட்டாக அமலாக்கத்துறை எதுவுமே கண்டுபிடிக்கல. கண்டுபிடிக்காம இவங்க வாயை பிடுங்கி இந்த வழக்கை அடுத்த கட்டம் கொண்டு போகணும்னு சொல்லி அமலாக்கத்துறை ஐடியா பண்ணது இந்த வழக்கோட மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ அரசு அதிகாரிகளும் இங்கே விசாரிக்க முடியாது, மணல் அதிபர்களாக அறியப்படக்கூடிய அந்த மூணு முகத்தையும் விசாரிக்க முடியாது. இனி இந்த வழக்கை அமலாக்கத்துறை என்ன தான் கண்டுபிடிக்க போகுது, எப்படி இந்த வழக்கு அடுத்த கட்டம் போகும்? ஸோ சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருமே பதில் சொல்ல முடியாது, அமலாக்கத்துறையால் விசாரணை பண்ண முடியாது, கூப்பிட்டு விசாரிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இந்த வழக்கில் இந்த நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடியை சம்பாதிச்ச நபர்களை அமலாக்கத்துறை எப்படி கண்டுபிடிக்க போகுது? டோட்டல் அட்டம்ப்ட் ஃபெயிலியராக அந்த வழக்கு அமைஞ்சு போச்சு. இந்த வழக்கோட அடுத்த கட்டம் என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. இது கிடப்பில் போடப்பட்ட ஒரு வழக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறது இப்போ நம்ம நம்புகிற விஷயமா இருக்குது. இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவு கிளியர் கட்டாக அந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு சொல்லி நம்புறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.